வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோ போய் பார்க்கலாம். பாருங்க, அங்கே ஒரு வாழை மரம் அப்படியே சாஞ்சி கிடக்குது. காற்று நிறைய அடிக்குது, இன்னும் நிற்க மாட்டேங்குது காற்று.
இது எதுல பாரு, இது வயர்ல பேலன்ஸ் இருக்கு பாரு.
அது வேற, அது கரண்ட் போகிற கேபிள் அது. இப்போ பச்சை மரத்தில் ஏதாவது பட்டாலும் ஷாக் இறங்கும். ஆனால் ரொம்ப ஜாக்கிரதையாக வெட்டணும். வெட்டும் போது அது போய் நல்லா படுத்துருக்குது. காற்று ராக்ஸி பயல், ராக்ஸி பாருங்க, இப்போதான் வந்துச்சு. அன்னைக்கு வந்துச்சு, இன்னைக்கு வந்திருக்குது. பாவம், அதுக்கு சோக கீதம் பாடுது. நாங்கள் ஒன்றுமே செய்யல. எங்களுக்கு முக்கியம் ராக்ஸி தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் அவங்க ரெண்டு பேர். ராக்ஸி மனசுல நினைச்சிச்சு நம்மளை ஒதுக்கிட்டாங்க. அப்படி நடக்கவே நடக்காது, ஒரு நாளும் நடக்காது.
ராக்ஸி பா, அம்மா அம்மா ராக்ஸி வா, அப்படியா இருக்காங்க.
பக்கத்துக்கிட்ட
ராக்ஸி எங்க செல்லம், வாங்க செல்லம், வாங்க செல்லம், வாங்க செல்லம், வாங்க செல்லம்.
கூப்பிட போறேன்.
Good girl Roxy, nice girl.
சாப்பிட்டு இருக்குல்ல, கசக்கும் குட்டி வாழைப்பூ. ஆனா கசப்பு. ஐயோ, நான் என்னைக்குமே சொல்லியிருக்கிறேன், வெள்ளை ட்ரெஸ் போடும் போதெல்லாம் வாழை மரம் வெட்டுவாங்க. அதுல பட்ட கரைகளை பாருங்க, இங்க பாருங்க, இதெல்லாம் வாழைத்தாரால வந்ததுதான். இதுல கூட இருக்கும். இன்னைக்கு போட்ட உடனே வந்துட்டாங்க வெட்டுறதுக்கு.
வயர் பார்த்து, வயர் பார்த்து.
நான் எடுக்கட்டுமா? இங்க பெரிய பெரிய காய் இருக்குது,
வர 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 வரங்க மேடம், வரங்க மகாராணி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
நான் கொய்யா பழம் அது.
கொய்யா தான் அவ்வளவு பெருசு.
ஓகே,
இங்க பாருங்க, அங்க ஒண்ணு இருக்குது, அங்க பாருங்க. வாங்க போலாம்.
போ பின்னாலே, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரு. நிறைய
ஐயோ, அணில் கடித்து விட்டார்.
நிறைய பழங்கள்.
இங்க பாருங்க, அணில் கடிச்சிச்சு. இந்த பக்கம் வரலல்ல, அதான். இங்க எங்கேயோ ஒண்ணு பெருசு.
இந்தா இங்க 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 இருக்கு. அதான்
அதை தான் பார்த்துட்டு வந்தேன்,
வெட்டி வெட்டி விட்டுருமா.
எடுக்கிறேன். அதுக்கப்புறம் வேற எங்கேயோ பார்த்தனே, சுரண்டி பார்த்துட்டு போயிருக்குது அணில். எறும்பு கடிச்சு.
இதுதான் நல்லா இருக்கு. மற்றதுலாம் இனிமேதான். இந்த மல்லா
ஒரு கை பிடி சார்.
இதுல கை பிடிக்கல, அந்த பக்கம் தண்டு உடஞ்சிருச்சு.
தண்டோட
அந்த கொக்கில பறிக்க முடியுமான்னு பார்ப்போம். பழம் கீழே விழக்கூடாது. மரத்தையும் வெரி குட் வெரி குட்.
பிடிச்சிருச்சு. ஏலக்கணி திறமசாலி தான்.
பரவாயில்ல பரவாயில்ல. அந்த சைடு ஒண்ணு ரெண்டு இருக்குது, இந்த பக்கம் ஒண்ணு அங்க ஒண்ணு. எனக்கு நீ குட் ஜாப். ஒரே இது. Good good good. அப்படியே நீட்டுங்க. ஒன்று பிக்கவா?
நம்ம தான் எடுத்துருங்க.
ஆமா, அதையும் எடுத்துருங்க.
மரத்துல ஏறுங்க.
ஏலக்கணி பாரு, மரத்தில் ஏறமே பறிச்சிச்சு.
நேராமே சூப்பரா பறிக்கிறான்.
இதை கீழே போடணும்னு நினைக்கிறேன்.
ஆமா, அந்த சைட்ல மாட்ட மாட்டேங்குது.
இல்லை, போடாம சக்சஸ்ஃபுல்லாக பறிச்சிச்சு.
குட் குட் குட். மூணுத்தையும் கீழே போடாம கொடுங்க. நல்ல பழம் பாருங்களேன், மஞ்சள் கலர்ல வெட்டுவோம் இப்போ.
பழுத்துருச்சு அது. ம்.
இது வந்து எப்படி டேஸ்ட் நல்லா இருந்தது அன்னைக்கு வெட்டினது. இது ரெண்டும் செங்காயா இருக்குது. ஒரு 2 நாள் கழிச்சு போட்டு. நீ சண்டை போட்டியாமா அந்த நாய் கூட போயிட்டு? ராக்ஸி வா, இன்னைக்கு குளிக்கணும் ராக்ஸி. நேற்று சாக்கி குளிச்சிச்சு, ராக்ஸியை பிடிச்சோம், பெல்ட்டை கட்டிட்டு ஓடிச்சு. நைஸா தப்பிச்சு இப்படிதான் போயிடும். இப்போ நான் குளிக்க வைக்கணுன்றத காதுல கேட்டுச்சுல, இப்போ இந்த பக்கமே வராது. பாருங்க, குப்பைலாம் நாங்கள் வந்து இப்படிதான் போட்டு எரிப்போம். இந்த பேப்பர், பிளாஸ்டிக் பேக் அதெல்லாம் வந்து இங்கே போட்டு எரிச்சிடலாம். நம்ம இங்கே வந்து குப்பை வண்டி இதெல்லாம் வராது. நம்ம தோட்டம்னால நம்மளே தான் சுத்தமாக வச்சுக்கணும். எல்லாத்தையும் போட்டு எரிச்சு விட்டுருவோம் அந்த பள்ளத்தில். சரி வாங்க, இங்க ஒரு வாழைக்காய் முத்தி இருக்குதுன்னு சொன்னாங்க. இதோ இங்க ஒண்ணு இருக்கு, அங்க ஒண்ணு இருக்கு. இன்னும் கொஞ்சம் முத்த வேண்டியது இருக்குது. சிலதெல்லாம் பிஞ்சா இருக்குது. நம்ம அப்பப்ப வந்து ஒரு 2 காய் கட் பண்ணிட்டு கூட போய்க்கலாம். மல்லா வந்து 2 நாள் ட்ரைனிங் போயிருந்தான். சாட்டர்டே சண்டேவா
Artisan tea making.
Artisan tea மேக்கிங்கா?
அது வந்து கிரீன் டீ எப்படி பண்றது, நம்ம ஆர்டினரி டீ எப்படி பண்றதுன்னு எல்லாமே கரெக்டா சொல்லி கொடுத்துருக்காங்க.
அது இல்லாம ஹேண்ட்மேட் டீஸ், ஆர்டிசன் டீனா ஹேண்ட்மேட் டீ, அதாவது அது மெஷின் யூஸ் பண்ணாம கையிலேயே செய்யற டீஸ் எப்படி செய்யறதுக்காக ட்ரைனிங்
ம் ம் கையிலேயே செய்யறது. அது மட்டும் இல்லாம நல்ல டீ எப்படி இருக்கும்ன்றதும் அவனுக்கு வந்து அந்த டேஸ்ட் பண்ற இதுவும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
சொல்லி கொடுத்துருங்க. அது மாத்திரம் இல்லாம அந்த டீ எத்தனை different types of artisan tea இருக்குது, அதை எப்படி செய்யறது.
ம்
ஆர்டிசன் டீ வந்து ரொம்ப அதை பல்கா போட்டு மிஷின்ல அரைக்காம ஹேண்ட்மேட் தான் ஆர்டிசன் டீன்றது. அதனால இந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நிறைய இருக்குது.
ம்
இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் வந்து ஆர்டிசன் டீன்ற கான்செப்ட் வந்து ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது. அதனால தான் நாங்களும் பார்த்து நம்ம அந்த டீ நம்ம ப்ரோசஸ் பண்ண நம்ம ட்ரை பண்ணலான்னு தான் மல்லாவ ட்ரைனிங் அனுப்பணும்.
ம் அதே மாதிரி அவன் இன்னொரு விஷயமும் சொன்னான், எப்படி முதல் முதல் டீயை கண்டுபிடிச்சாங்கன்ற விஷயத்த நான் ஒன்னு கூகுள் செக் பண்ணி பார்த்தா அதுல வேற மாதிரி இருந்துச்சு. ஆனா அவன் சொல்றான் அங்க சொன்னாங்களாம் வேற ஒரு கதை, அது நல்லா இருக்குது. நல்லா சொல்லுமா.
நான் அந்த கதையை சொல்றோம் முதல்ல.
அந்த கதை வந்து இப்ப டீ வந்து சைனால வந்து டீ அப்படின்னா இந்த மாதிரி மரங்கள் குறவு, இந்த மாதிரி மரங்கள் குறவு.
ம்
மரம் வந்து ரொம்ப ஹைட்டா இருக்கும், அதாவது ஏறி பறிக்கிற மாதிரி தான் இருக்கும் அந்த மரங்கள்.
இது விட்டா அப்படி வளர்ந்துடும், இது வளர்ந்துடும்.
இது விட்டா வளர்ந்துரும், இது விட்டா வளரும்.
ஆமா,
ஆனா அந்த மரங்கள் என்னன்னா இப்ப வச்ச மரங்கள் இல்ல,
ம் 100 வருஷம்.
100 வருஷத்துக்கு முதல்ல வச்ச மரங்கள்.
நூத்து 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 1000 வருஷம்
5000 வருஷத்துக்கு முதல்ல தான் டீனா என்னன்னு கண்டுபிடிச்சாங்க.
இது வரையும். ம்
அப்பவே அந்த மரம் வந்து பெரிய மரமா.
ம்
அப்ப வந்து ஒரு சைனீஸ் வேட்டைக்காரர் வந்து என்ன செஞ்சிருக்காருன்னா, வேட்டைக்கு போறதுக்கு முதல்ல அவங்க கொஞ்சம் தண்ணி கொண்டாந்துருக்காங்க.
ம்
அப்ப அங்க கொஞ்சம் குளிரா தானே இருக்கும் லைட்டா.
ம் ம்
அப்ப என்ன செஞ்சிருக்காங்கன்னா சுடு தண்ணி தான் குடிக்கிறதாம்.
ம்
அப்ப அந்த மரத்துக்கு அடியில தண்ணிய சுட வச்சுட்டு இவரு வேட்டைக்கு போயிருக்காரு.
ம் ம் ம்
அப்ப அந்த மரத்துல இருக்க இலை விழுந்து அந்த தண்ணி கலர் மாறிடுச்சு.
ம் ம்
அப்ப இப்ப வேட்டையை முடிச்சுட்டு வர்ற நேரம் சரியான மாதிரி தாகமா இவருக்கு வந்து அந்த தண்ணியை பார்த்தோன்னே இலை விழுந்து இதாயிருந்திருக்கு.
ம்
அப்ப என்ன செய்யறது, நம்மள்ட்ட இருக்கிறது இவ்வளவுதான், நாங்க இதை குடிச்சு பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு.
ம்
அப்ப குடிச்சிருக்காரு. குடிச்சோன்னா நல்ல டேஸ்ட் ஒண்ணு கொடுத்துருக்கு. இப்ப டீ வந்து நார்மலா டேஸ்ட் கொடுக்கும், அந்த டேஸ்ட் கொடு.
இரு, தாகமா இருக்குதுன்னு குடிச்சான்ற, அப்போ அது விஷமா இருந்தா என்ன ஆயிருக்கும்?
ஆமா, இப்ப அதான் அத என்ன நடந்தாலும் பரவாயில்லன்ட்டு தான் அவர் குடிச்சிருக்காரு, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு.
ஆ ஆ
அப்ப குடிச்சோன்னா நல்ல டேஸ்ட் ஒண்ணு வந்திருக்கு.
ம்
அவருக்கு தெரிஞ்சவங்களுக்கும் கொண்டு போய் கொடுத்துருக்காரு, இதை குடிச்சு பாருங்கன்னு.
செத்தா நீங்களும் சாவுங்கன்னு கொடுத்துருக்க.
அப்ப இல்ல அவரு குடிச்சு பார்த்துட்டு தானே கொண்டு போறாரு, அப்படி
ம் ம்
இல்ல இல்ல, அது ஸ்லோ பாய்சனா இருந்ததுன்னா ஒரு 2 நாள் கழிச்சு
சாகிறதா
அது தெரியல, ஒரு தைரியத்துல ஒரு
சாகுறதுன்னா
அதோட தைரியத்துல அவர் கொண்டு போயிருக்காரு.
ஆரம்பிச்சு. ம்
அப்ப கொண்டு போய் கொடுத்தோம்னா அவங்களும் குடிச்சு பார்த்து அப்புறம் அதுக்கு பிறகுல இருந்து தான் அவங்க இந்த டிப்பை புடுங்கி இந்த லீஃப் எடுத்து இது பண்ணி
ம் ம் ம்
ப்ரோசஸ் பண்ணப்ப அந்த டிப்பை தான் நல்ல டேஸ்ட் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க.
ப்ரோசஸ் பண்ண. ஆமா, ஆனா அது வந்து எப்படின்னா முந்தி இப்ப நாங்க தான் டீ வந்து கருப்பு கலர்ல பவுடர் இருக்கு நாங்க பாக்குறோம்.
ம் ஆனா ம்
ஆனா அப்ப அவரு குடிக்கிற நேரம் மரத்துல இருந்து விழுந்த இலைன்னா இதே மாதிரி பச்சை கலரா தான் இருந்திருக்கும்.
ஆமா
அப்ப இதே மாதிரி கூட குடிக்கலாம்.
ஆமா
சோ அதுதான் கிரீன் டீ.
அந்த கான்செப்ட் தான் கிரீன் டீ.
அதுதான் கிரீன் டீ.
Green tea. அது வந்து மல்லா சில பூவெல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்தியே, அது சொல்லு.
ஆமா, அது ஃப்ளவர் டீ. அந்த வாடாமல்லின்னு பூ இருக்கு, அதுல போடலாம், அதுல
அந்த வாடாமல்லி பூ அதுல டீ போடுறாங்க.
இந்த டீ லீவ்ஸை மிக்ஸ் பண்ணியா
போடலாம். ஆமா, அப்படின்னா இதுக்கு வந்து எடுக்கணும்.
நீ
இப்ப அந்த ஃப்ளவர் டீ செய்யறதா இருந்தா அதுக்கு எடுக்கணும். நாங்க அந்த சில்வர் டிப்னு ஒண்ணு இருக்கு,
ம்
அந்த மேல வச்சிருக்கோமே ரெட் டீ.
அதாவது அந்த ரெட் டீ, அதுக்கு ஒரு பேர் சொன்னாங்க, ரெட் சைனீஸ் டீன்னு சொன்னாங்க.
ம்
ஸோ அதை எடுத்து அதுல தான் அந்த டிப்பை வந்து எடுத்து, டிப்பை மட்டும் எடுத்து அதுல அந்த பூல தண்டுல வச்சு சுத்தி கட்டிட்டு
கட்டிட்டு
ஒரு பூ எடுக்கிறதா இருந்தா இப்ப அந்த வாடாமல்லி பூ நாங்க செய்யற நேரம் ஒரு பூக்கு 35 பட் எடுத்தோம் நாங்க.
ம்
35 பட் மட்டும் கட்டணும், சுத்தி நூல் வச்சு, அந்த தக்கிற நூல் இருக்கு இல்லையா, தக்கிற நூல் வச்சு கட்டணும், நல்லா டைட்டா கட்டணும்.
கட்டினீங்க. எதுக்கு இதை கயிறு வச்சு கட்டினீங்களே? அப்ப அது செம்ம எக்ஸ்பென்சிவ் இல்லை இது.
ஆமா, அது ஸ்ரீலங்கால அது போகுது அரௌண்ட் 70,000 கிட்ட மாதிரி போகுது.
அது ஒரு கிலோ எவ்வளோ அது? ஒரு கிலோ
50,000 to 70,000
ரீட்டெயிலா ஹோல்சேல்?
ஆனா நல்லா இருந்துச்சு அந்த டீ.
கிலோ.
ஆமா, நான் குடிச்சேன், நான் நேற்று நாள்.
நேத்து மல்லா கொடுத்தா
ஆமா, அது வந்து இப்ப நாங்க இந்த விஷம் இல்லாத பூக்கள் இருக்கு தானே, அதாவது இந்த ரோஸ், அப்புறம் அந்த நாங்க சாப்பாட்டுக்கு எடுக்கிற பூக்கள் இருக்கு தானே, அதுகளை வச்சு செய்யலாம்.
ஹைபிஸ்கஸ் எல்லாம்.
நம்ம ஏற்கனவே அதான் செம்பருத்தி போடுறோம்.
எல்லா பூவும் வச்சு செய்யலாம். அது அந்த பூக்கு ஏத்த மாதிரி விலை மாறும். Because பூக்கு வந்து சைஸ் மாறும் தானே, சைஸ் மாறுற நேரம் வந்து பிரைஸ் மாறும்.
ம்.
இப்ப அது வந்து பர்பிள் டீ அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்ப அந்த
ஆனா அழகா இருக்குது அந்த டீ கலரும். டீ செடியோட பூ பாருங்க.
டீ செடியோட பூ, இப்ப இந்த டீ செடியோட காய் வச்சும் டீ செய்யறாங்க.
அதுக்கு என்ன பேரு
அதுக்கு வந்து பேர் சொன்னா
தெரியல. அந்த டைம்ல கிளாஸ்ல கவனிக்கல நீ.
எழுதியிருக்கேன் நான், அதெல்லாம் இருக்கு நோட்ஸ் கூட.
அங்க பாருங்க, தேன் இருக்கும் போல எப்படி வண்டு பாருங்க, தேன் குடி வண்டு இல்ல எறும்பு எறும்பு.
எறும்பு. சரி, இப்ப சொல்லுமல்ல, எப்படி கிரீன் டீ எப்படி செய்யறது?
இப்ப கிரீன் டீ செய்யறதுக்கு வந்து இதை எடுத்து நாங்க இதை அப்படியே ஸ்டீம் பண்ணி கூட செய்யலாம், பட்டை வேற எடுத்து கூட செய்யலாம். ஸோ இதை அப்படியே ஸ்டீம் பண்ணாதான் அந்த இது வரும் ஒழுங்கான
அப்ப ஒரு நாள் செஞ்சு காட்டு நீ. இதுல கிரீன் டீ செய்யறதுக்கு ஐடியல் லீஃப் எதுன்றது கொஞ்சம் அதுக்கு மொத்தம் காட்டிடு.
ஐடியல் லீஃப்ஸ் வந்து இந்த இப்படி வர்றது அந்த இருக்கு பாருங்க. அதான் வித் the but எடுத்தா நல்லா இருக்கும்.
ம்.
ஏன்னா பட்ல வந்து அந்த பட்ல தான் டேஸ்ட் இருக்காது. ரொம்ப. நாங்கள் கொஞ்சத்தை வச்சு இப்போ செஞ்சு பார்ப்போமா? இப்போ பிளாக் டீ செய்யறதுக்கும் நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. ஒரு விதவிதமான டீ செய்கிறாங்க. அதில் இருக்கு சினமன் ஸ்மோக் டீன்னு இருக்கு, அப்புறம் க்ளோவ் ஸ்மோக் டீன்னு இருக்கு, ஏலக்காய் எல்லாம் போட்டு. அப்படின்னா அந்த சாக்கோல் இருக்கு தானே, சாக்கோல்ல வந்து சினமன் போட்டுட்டு ஒரு கூடை இருக்கு இல்லையா, கூடையில அந்த டீயை போட்டுட்டு அப்படியே வச்சிடுறாங்க. மூடி நைட் ஃபுல் நைட்டும் வச்சுட்டு காலையில அதை எடுத்து காய வச்சு எடுக்கிறாங்க. அது ஸ்மோக் டீ.
அப்ப அந்த சினமன் ஸ்மோக், அந்த ஸ்மோக், இந்த ஸ்மோக் இருக்கும்.
நாங்க எந்த இது போடுறோமோ அந்த இதுக்கு இப்போ சாக்கோல்ல நல்லா போட்டோம்னா அந்த ஸ்மெல் வரும் தானே, அந்த ஸ்மெல்லை வந்து டீ அட்ராக்ட் பண்ணிக்கிறோம். எடுத்து அது கொடுக்குற ஸ்மெல் வந்து அந்த ஸ்மோக் டீக்கு வரும்.
ஸ்ட்ராங்கா இருக்கு.
நல்ல ஸ்ட்ராங் தாயா,
இந்த
நல்ல ரெட் கலரா இருக்கு.
வெங்காயம் தான் நல்லா இருக்கும் சாப்பிட. ரொம்ப பழுத்தா கொலன்னு நல்லா இருக்காது.
கொல கொலன்னு இருக்கும்.
அதனால
அதுதான் கொலை கொலை புழு வந்தாலும் வந்து
அது வந்து இங்க வந்து இது வேகமா, அதனால தான் நாங்க இப்படி சாப்பிடுறோம். அந்த புளிச்ச கொய்யாலாம் அவ்வளோ வெள்ளை புழு இருந்துச்சு, தெரியாம சாப்பிட்டா அவ்வளவுதான். இங்க இது நல்லா இருக்குது.
நான்லாம் மரத்துலயே ஏறி உட்காந்து சாப்பிடுறேன். அப்ப என்ன நடக்கும்?
ஆனா அதுக்கு தான் சொல்றேன்,
ஆனா ரொம்ப பழுத்தாலும்
அதான்
ரொம்ப பழுத்தா
சாப்பிடக்கூடாது.
ரொம்ப பழுத்தே சாப்பிட முடியாது.
சாப்பிடக்கூடாது.
அந்த பச்சை கலரா இருக்கும் அரைப்பழம்,
அதுதான் சாப்பிடணும்.
அதுதான் சாப்பிடணும்.
இதுவும் கழுவிட்டு வெட்டி பார்ப்போம். புது பாருங்க,
செம்ம டேஸ்டா இருக்கு.
நல்லா
நல்லா இருக்கு.
நல்லா இனிப்பா.
ஏ ஜெமி எங்க போச்சு?
இருக்கு. நல்லா தேங்காய் மாதிரி இருக்குது.
இன்னும் ஒரு நாள் பழுக்க விட்டுருக்குமா?
இல்ல இப்படிதானே கொல கொலன்னு இருந்தா பிடிக்காதே, அதனாலதான்.
ஆனா எனக்கு இப்படிதான் பிடிக்கும். எனக்கு இப்படி பிடிக்கும். எனக்கு இப்படிதான் பிடிக்கும்.
ஆனா மரத்துல பார்க்கும்போது எவ்வளவு மஞ்சள் கலர்ல இருந்தது.
இது ரெட் லேடி இல்ல, எல்லோ லேடி.
ஃபுல்லா ஃபுல்லா பாரு.
எல்லோ லேடியா இது பாருங்க, ரெட் லேடி இல்லையா?
இல்ல டேனின் மாதிரி கூட இருக்கு பாருங்க. டேனின் தான் இவ்வளவு தடியா இருக்கும் ஃப்ரெஷ்.
எல்லோ லேடின்னு சொல்லுவாங்க இது.
நம்ம வந்து விதைகளை எங்கெங்கயோ போட்டோம்.
ஏன்னா போர்ட்டபிள் இது.
அதான்.
இல்ல இல்ல, இது போர்ட்டபிள். ஏன்னா எங்க வேணா டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம். ஹாரி
இந்தா.
கட் பண்ணிட்டேன், சாப்பிடுங்க, நல்லா எடுத்துக்கோங்க.
பப்பாளியா வப்பாளியா?
பப்புளிக்கா.
பப்புளிக்காவா? இங்க எப்படி சொல்லுவாங்க? வப்பாளியா?
வப்பாளி.
வப்பால்.
வப்பாளின்னு. இது ஏன் இவ்வளவு காயா எடுத்தோம்னா அப்படி கடிச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஆனால் அதான் கொஞ்சம் காயாயிடுச்சு, ஜாஸ்தி காயாயிடுச்சு இது.
அதுக்காக தான்.
ஆனா நல்லா இருக்கு.
ஆனா கலரை பாருங்களேன் எப்படி இருக்கு.
டேஸ்ட் இருக்கு, டேஸ்ட் இருக்கு, டேஸ்ட் டேஸ்ட்.
டேஸ்ட் இருக்கா? டேஸ்ட்.
கலரை பாருங்க. பாருங்க, இது வந்து ஃபர்டிலைசர் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இதுல வந்து நிறைய இதெல்லாம் இருக்குது, சத்து கொடுக்கும். பூ ரோஜ் ஃப்ளவர்ஸ்க்கு போட போகிறேன்.
ஸ்பெஷலி ஃப்ளவர்ஸுக்கு.
இப்போ பெரிய பெரிய ரோஸ் ஏற்கனவே பூக்குது, இன்னும் கொஞ்சம் போட்டால் நல்லா வரும். பூ பூக்காத செடிக்கெலாம் இது போடலாம். அதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இங்கே பாருங்கள், கையில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வேர் கீழே போட்டுட்டா போதும். க்ளவுஸ்லாம் போட்டாச்சு, ரெடியாக இருக்குது. போகலாமா? இப்போ பாருங்க, இது ரோஜா கொடி. இதில் ரொம்ப நாளாக பூவே காணோம். அந்த கொடிக்கு பூ ஒரு 4-5 வருது, இதுக்கு சுத்தமாக வரல. இப்போ பாருங்க, இதுக்கு வேர் கடியில் இப்படி சுரண்டிட்டு, ஏற்கனவே கொஞ்சம் சுரண்டிக்கிட்டாங்க, அதனால சுரண்டின மாதிரி இருக்குது. சுரண்டிட்டு கொஞ்சம் தான். இதில் வந்து சல்ஃபர், ஜிங்க் அந்த மாதிரி பொட்டாசியம் அதெல்லாம் இருக்குது. போட்டுட்டு மூடிடணும். ஏன்னா இங்கே வந்து கோழி வாத்து பூஸ்லாம் இருக்கிறாங்க, வந்து சாப்பிட்டுட்டாங்கன்னா அது ஒரு பிரச்சனையாக ஆகிடும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக தான் நம்ம பண்ணணும். ஆனால் கண்டிப்பாக சாக்கி சிப்பி தோன்றாங்களான்னு தெரில, பயமாக இருக்கு.
தெரியல, பார்ப்போம்.
சரி,
பக்கத்தில் யாராச்சும் பார்க்கணும் அதை.
அதுங்களை கண்ட்ரோலே பண்ண முடியாதே, பொல்லாத கேஸுங்களாச்சே.
அவ்வளோ தள்ளி போகிறது.
இல்லை, கொஞ்சம் ஆழமாக போட்டால் தான் அதுங்க தோன்றதுக்குள்ளே நம்ம பிடிச்சிடலாம்.
கூட்டம் வந்துருச்சு. அவ்வளோதான்.
ம்.
போதும்.
சாக்கி வந்து தோண்ட போதான்னு தெரியல, பயமா இருக்குது.
போடுங்க இப்படி இப்படி போட்டு வேற இருக்கா இங்கே போட்டிருக்கு இப்படி. வாங்க டக்குன்னு வாங்க, மேலே விழுந்துற போகுது.
விழுகுது கீழே.
அது பெரிய காயாக இருக்குது.
நாங்கள் வந்து பெப்பர் பேக் பண்ண போகிறோம். எங்களுக்கு ஆர்டர் வந்திருக்குது. இங்கே பாருங்கள், சீலரும் வாங்கிட்டோம். அன்னைக்கெல்லாம் கேண்டில் வச்சு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அதனால் வாங்கிட்டு வந்தாச்சு. மல்லா இப்போ பேக் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம வீட்டு மிளகு பாருங்கள், இது முடிய போதே. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க, ஏன்னா நிறைய பேர் கேட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து இதை டிக்டாக்லேயும் போட்டிருக்கிறேன், அங்கேருந்தும் எனக்கு வருது, ஆர்டர் வருது. அதனால் நீங்கள் சொன்னீங்கன்னா டக்குன்னு பேக் பண்ணி நாங்கள் அனுப்பிடுவோம். நீங்கள் கொரியர் பே பண்ணி வாங்கிக்கலாம். இது நம்ம எஸ்டேட்ல இருக்கிற மிளகு நல்லா காரமாக வாசனையாகவும் இருக்கும். அந்த வாசனையோடு இருக்கும். மிளகு எடுக்கும் போதே நல்ல வாசனை இருக்கும். பேக்கிங் இப்போ ரெடி பண்ணுறோம். பாப்பா எடுத்து தட்டா எவ்வளோ?
ஓகே,
100 கிராம்ல 4ம் 250ல 4ம் வேணும்.
ஆ சரி, நல்லா போடுறியா?
அப்ப 50 கிராம் இல்லையா?
அவங்க கேட்டிருக்கிறாங்க போல.
கேட்டது போட நீ 50 100 கிராம் போடுறது 50 கிராம் போட்டு அடிச்சா அதான் தான் இருக்கும்.
இல்ல யாரும் கேட்டிருக்காங்களா அந்த மாதிரி
இன்னும் கொஞ்சம் தாங்க.
கேட்டிருக்கிறாங்க.
110 போடுது கொஞ்சம். அது ரொம்ப
இங்க ஸ்ரீலங்கால இருந்து, ஜாஃப்னால இருந்து, கொழும்புல இருந்தெல்லாம் கேக்குறாங்க.
கூட, கூட. ம் ஓகே.
இந்த 110 கிராம் நாங்க வைக்கிறோம். இந்த ட்ரை ஆகுறது.
ட்ரை ஆகும் கொஞ்சம். ட்ரை ஆகாது, ஆனாலும் அந்த பொலித்தீன் வெயிட்டும் கொஞ்சம் இருக்கு அதனால.
ஆமா, இது வரைக்கும் கொடுத்துட்டே தான் இருக்கிறோம். இந்தியாவுக்கு கொடுக்க மாட்டீங்களான்னு கேக்குறீங்க. எங்களுக்கு ஆசை தான், ஆனா அதுக்கு முயற்சி பண்றோம். கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. எப்படி நம்ம திங்ஸ் எல்லாம் இதெல்லாம் கொண்டு போய் அங்க வச்சு பேக் பண்ணி கொடுக்க ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். சீக்கிரம் கிடைக்கும்.
இந்தியால இருந்து ஆர்டர்ஸ் வருது.
வருது வருது. எங்களுக்கு கொடுக்க மாட்டீங்களான்னு கேக்குறீங்க. நாங்க என்ன பண்றதுனே தெரியல. அதுக்காக பேசிட்டு
இப்போதைக்கு அதை வெகு விரைவில் விரைவில்.
ஆமா.
Coming soon.
ஆமா, ஆனா இங்க வருது, ஸ்ரீலங்காக்குள்ள கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க.
கூட. ஆ, போதும் போதும் போதும். 105, இன்னும் கொஞ்சம் போடுங்க, இன்னும் கொஞ்சம். ரைட், ஓகே.
கீழே போட்டாலும் போடணும்.
பாருங்க,
265 கிராம்ஸ் இருக்கு, 260 கிராம்ஸ் இருக்கு.
ஆமா.
இதுவும் 260 இருக்கு. இதுவும் 260 இருக்கு. இதுவும் 260 இருக்கு. 110.
110, அது மாதிரி மூணு பேக்கெட்.
மூணு பேக்கெட். மொத்தத்தை நான் எல்லாம்
அவ்வளோதான், எல்லாம் பேக் பண்ணியாச்சு. இன்னைக்கு ஆர்டருக்கு எடுத்துருக்குறேன், இவ்வளோதான். அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அப்படியே கொஞ்சம் மறக்காமல் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். பாய்.